வணக்கம் நேயர்களே, இது உங்கள் athirchi video. பலதரப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக உங்கள் வீட்டில் பணம் தங்கவில்லையா? அதற்கு இதுதான் காரணமா. ஒருவரது வீட்டில் செல்வம் நிலைக்காமல் இருக்கிறது என்றால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றலை இருக்கும் விஷயங்கள் உள்ளது என்று வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகின்றது. வாஸ்து சாஸ்திரம் கூறுவதைப் போல நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும்படி இருக்கும் அந்த தவறான செயல்பாடுகள் என்ன தெரியுமா? நமது வீட்டு பூஜை அறையில் இரண்டு கடவுள் சிலைகளை எதிரெதிரே வைக்கக்கூடாது. இதனால் நமது வீட்டில் செலவுகள் அதிகரித்து வருமானம் குறைந்து விடுமாம். வீட்டில் உடைந்த கண்ணாடி அல்லது வேறு கண்ணாடி பொருட்கள் மற்றும் விரிசல் அடைந்த கண்ணாடி ஆகியவற்றை வைத்திருக்கக்கூடாது. இவைகள் நமது வீட்டில் நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும். உடைந்த சாமி சிலைகள் அல்லது கடவுளின் கிழிந்த போட்டோக்கள் போன்றவற்றை வீட்டினுள் வைத்திருக்கக்கூடாது. ஏனெனில் இவைகள் பொருளாதார பிரச்சனைகளை உண்டாக்கும். முட்கள் இருக்கும் செடிகளை வீட்டினுள் வைத்து வளர்க்காமல் வீட்டின் வெளியில் வைக்க வேண்டும். ஏனெனில் இது நமது வீட்டில் பண பற்றாக்குறையை ஏற்படுத்தும். நமது வீட்டில் ஏதேனும் எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதடைந்த நிலையில் இருந்தால் அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். ஏனெனில் அவை நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை உண்டாக்குகின்றது. நமது வீட்டில் பயன்படாத கடிகாரத்தை சுவற்றில் தொங்க விடாமல் அதை வெளியில் போட்டுவிட வேண்டும். ஏனெனில் அந்த கடிகாரமானது நமது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரித்து செல்வ வளத்தை பாதிக்கச் செய்கிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி.